பரிசுத்த வேதாகமன் பழகிய ஏற்பாடு யோகுவனுடைய சரித்திரம் பதிமூன்றாம் அதிகாரம் இதோ இவைகள் எல்லாவற்றையும் என் கண் கண்டு என் காது கேட்டு அறிந்திருக்கிறது நீங்கள் அறிந்திருக்கிறதை நானும் அறிந்திருக்கிறேன் நான் உங்களுக்கு தாழ்ந்தவன் அல்ல சர்வ வல்லவரோடே நான் பேசினால் நல்லது தேவனோடே நியாயத்திற்காக வழக்காட விரும்புவேன் நீங்கள் பொய்யை பிணைக்கிறவர்கள் நீங்கள் எல்லாரும் பாரியத்துக்குதவாத வைத்தியர்கள் நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும் அது உங்களுக்கு ஞானமாயிருக்கும் நீங்கள் என் நியாயத்தை கேட்டு என் உதடுகள் சொல்லும் விசேஷங்களை கவனியுங்கள் நீங்கள் தேவனுக்காக நியாயக்கேடாய் பேசி அவருக்காக வஞ்சகமாய் வசனிக்க வேண்டுமோ அவருக்கு முகதாட்சல்யம் பண்ணுவீர்களோ தேவனுக்காக வள அவர் உங்களை ஆராய்ந்து பார்த்தால் அது உங்களுக்கு நலமாயிருக்குமோ மனுஷனை பரியாசம் பண்ணுகிறது போல அவரை பரியாசம் பண்ணுவீர்களோ நீங்கள் அந்தரங்கமாய் முகதாட்சம்யம் பண்ணினால் அவர் உங்களை எவ்விதத்திலும் கண்டிப்பார் அவருடைய மகத்துவம் உங்களை திடுக்கிட பண்ணாதோ அவருடைய பயங்கரம் உங்களை பிடிக்க மாட்டாதோ உங்கள் பேரை நினைக்க பண்ணும் அடையாளங்கள் சாம்பலுக்கு சரி உங்கள் மேட்டிமைகள் சேற்று குவியல்களுக்கு சமானம் நீங்கள் மௌனமாயிருங்கள் நான் பேசுகிறேன் எனக்கு வருகிறது வரட்டும் நான் என் பற்களினால் என் சதையை பிடுங்கி என் பிராணனை என் கையிலே வைப்பானேன் அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன் அவரே என் சிப்பு மாயக்காரனும் அவர் சந்நிதியில் சேரான் என் வசனத்தையும் நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளினால் கவனமாய் கேளுங்கள் இதோ என் நியாயங்களை அணி அணியாக வைத்தேன் என் நீதி விளங்கும் என்று அறிவேன் என்னோட வழக்காட வேண்டுமென்று இருக்கிறவன் யார் நான் மௌனமாயிருந்தால் ஜீவித்து போவேனே இரண்டு காரியங்களை மாத்திரம் எனக்கு செய்யாதிருப்பீராக அப்பொழுது உமது முகத்துக்கு முன்பாக ஒழித்து கொள்ளாதிருப்பேன் உம்முடைய கையை என்னை விட்டெடுத்து தூரப்படுத்தும் உம்முடைய பயங்கரம் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக நீர் கூப்பிடும் நான் உத்தரவு கொடுப்பேன் அல்லது நான் பேசுவேன் நீர் எனக்கு மறுமொழி சொல்லும் என் அக்கிரமங்களும் பாவங்களும் எத்தனை என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும் நீர் உமது முகத்தை மறைத்து என்னை உமக்கு பகைஞனாக காற்றடித்த சருகை நொறுக்குவீரோ காய்ந்து போன துரும்பை பின்தொடர்வீரோ மகா கசப்பான தீர்ப்புகளை என் பேரில் எழுதுகிறீர் என் சிறுவயதின் அக்கிரமங்களை எனக்கு பழிக்க பண்ணுகிறீர் என் கால்களை துழுவடித்து போட்டு என் வழிகளை எல்லாம் காவல் பண்ணுகிறீர் என் காலடிகளில் அடையாளத்தை போடுகிறீர் இப்படிப்பட்டவன் அழுகி போகிற வஸ்து போலவும் பொட்டரித்த வஸ்திரம் போலவும் அழிந்து போவான்